Hi hello friends, welcome back to Kutta's Channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். ஸோ அந்த vlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த கோவிலுக்கு வந்து போக போகிறேன். என்ன கோயில் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போக போக நான் சொல்கிறேன். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 5:15 ஆகுது. ஸோ வந்து விடிய காலம்பரே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவலப்பேரி துர்கை amman கோவிலுக்கு தாங்க போகிறோம். நம்ம திருநெல்வேலி ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோவில் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அன்றைக்கி தான் போனேன். இது வந்து எங்கள் அம்மா ஒர்க் பண்ணுற கடையிலேருந்து வருஷம் வருஷம் வந்து இந்த மாசி மாதம் வந்து ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து பூஜைக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து இந்த தடவை வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அதனால் நானும் வந்து போனேன். மேரேஜ்க்கு முன்னாடியிலேருந்தே போகணும் போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தது. எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்கவே இல்லை. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு போகிறேன். நீங்கள் யாராவது இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இல்லை திருநெல்வேலி ஏரியாவில் இருக்கிறவங்க நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட கமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ரொம்பவே திருப்தியாக ரொம்ப மனநிறைவோடு தான் இருந்துச்சு. விடிய காலம்பரே கொஞ்சம் எந்திரிச்சு கிளம்பி போகிறதுமே ரொம்ப சூப்பரான வைபாக தான் இருந்தது. கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து கண்டிப்பாகவே மன நிறைவான ஒரு இடமா தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நானும் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட அந்த கோயிலுக்கு போனேன். ஃபர்ஸ்ட் டைம் போனேன் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட போனேன். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத என்னோட கமெண்ட்டில் மறக்காம நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் போனோம். ஸோ பூஜைக்கான ஜாமான் எல்லாமே வந்து அம்மா கடையில் தான் ஏற்பாடு பண்ணனால நாங்கள் ஆட்டோவில் போனனால அந்த ஆட்டோவில் அப்படியே கொண்டு போயிட்டோம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 6 ஆக போகுது. கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. நாங்கள் வந்து கிளம்புனது வந்து 5:15க்கு கிளம்பிட்டோம். பட் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து டிலே ஆகிடுச்சு. இன்னொருத்தவங்க வர வேண்டி இருந்துச்சு. அவங்களுக்காக வெயிட் பண்ணனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா காலம்பரை கொஞ்சம் எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னா கொஞ்சம் அழுதாரு கிளம்புறதுக்கு. பட் இருந்தாலும் அப்படியே பொம்மை அது இதுன்னு சொல்லி ஏமாற்றி அவனையும் வந்து கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டோம். ரொம்ப ஜாலியாக அவனுமே என்ஜாய் பண்ணான். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணான்னு தான் சொல்லணும். நானே வந்து நினைக்கவே இல்லை இவ்வளோ தூரம் வந்து நல்லா ஜாலியாக இருப்பான் அப்படின்ட்டு. நான் எந்திரிக்கும் போது கொஞ்சம் அழுத மாதிரி தான் எந்திரிச்சான். பட் அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ஜாலியாக வந்து வந்தார். அவருக்கு ஆட்டோனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ஆட்டோவில் போனோம் அப்படிங்கிறனால நல்லா வேடிக்கை பார்த்துட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு அப்படியே தான் வந்தாங்க. யாரெல்லாம் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான், என்னோடய அம்மா, அப்புறம் அம்மா கூட ஒர்க் பண்ணுற இன்னும் 2 பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் இன்னும் சில பேர் வந்து அங்கே கோவிலுக்கு டேரெக்டாக வந்துட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றை போல் போகலை, நாங்கள் 3 பேர் மட்டும்தான் ஆட்டோவில் போனோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம கோவில் பக்கத்தில் போகக்கூடிய ஏரியா. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நமக்கு விடிய அந்த காலம்பரை போன அந்த பொழுதில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபுல்லாகவே வந்து வயல்வெளி தான், பச்சை பசேல்னு ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டாவுமே நல்லா என்ஜாய் பண்ணி அங்கே நிறையா உம்பா ஆடு அந்த மாதிரி நின்றுட்டு இருந்துச்சு. அதையுமே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து நான் எழும்பி போனது. இந்த amman கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. என்ன வேணும்னாலுமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து சான்ஸ் கிடச்சிது, நான் வந்து போனேன். ஸோ அதனால் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. போகிற வழியில் இந்த கோவில் இருந்து, இது என்ன கோவில்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ராஜேஷ் சேட்டை கிடைக்குமா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ராஜேஷ் சொல்லு.
இந்த கோவிலுக்கு போகிற வழியிலேயே அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சொடலமாட சாமி கோயில் இருக்குன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதை நாங்கள் கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த கோவில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு போக சான்ஸ் கிடைக்கல. நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம்பி வந்து கொஞ்சம் சின்ன பையனாக இருக்கிறனால கொஞ்சம் அங்கே கூட்டு போனால் பயந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தம்பியை வந்து கொஞ்சம் வளரட்டும், அப்புறம் நம்ம போய்க்கலாம், இல்லைனா இடையில ஒரு டைம் சான்ஸ் கிடச்சதுன்னா நான் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது அந்த கோவில் தெரிஞ்சதுன்னா அதையும் என்னோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அந்த கோயில் போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இது வந்து அந்த கோவிலுக்கு முன்னாடி உள்ள வாய்க்கா பாலம் தான். அதை தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருந்தது. ரொம்ப அட்மாஸ்பியர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. பொதுவாகவே நம்ம இந்த மாதிரி கோவில் எப்படின்னா நம்மளோட குலதெய்வம் கோயில் அந்த மாதிரிலாம் இருக்கிற ஏரியா மாதிரி தான் மேக்ஸிமம் எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா எங்கள் கோவில் வந்து இந்த மாதிரி தான் போகிற வழி ஃபுல்லாகவே முக்கால்வாசி பேரோட கோவில் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்பவே திருப்தியாக ரொம்ப மனநிறைவோட கும்பிட்டுட்டு வந்தோம். கோவிலோட பேக் சைடு தான் நாங்கள் வந்து இறங்கணும். ஏன்னா ஜாமான் இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து பேக் சைடு தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஃப்ரண்ட் சைடு வந்து போக முடியல. ஸோ அதனால் வந்துட்டு நான் பேக் சைடு இறங்கும் போது அந்த கிளிப் தான் நான் வந்து இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இது போனது வந்து செவ்வாய்க்கிழமை போனாங்க. டூ டேஸ்க்கு முன்னாடி போனோம். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழை, செம மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. கரெக்டாக நாங்கள் கோவில் உள்ளே என்ட்ரான உடனே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அன்றைக்கி வந்து ஆக்சுவலி மழை வரும்னு போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரியான மழை. எப்படியோ வந்து அம்மனை நல்லபடியாக கும்பிட்டுட்டு amman வந்து நல்லபடியாக எங்களை வந்து திரும்பவும் நாங்கள் வந்து வீட்டுக்கு வரதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் வரும்போதுமே மழை லைட் லைட்டாக மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. ஸோ இருந்தாலுமே வந்து நாங்கள் ரிட்டனுமே வரும்போது ஆட்டோவில் தான் வந்தோம். ஏன்னா தம்பி இருக்கான் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ரிட்டனுமே ஆட்டோவில் வந்தோம். ஸோ ரொம்பவே சூப்பராக எவ்வளோ மழை எவ்வளோ இடி இருந்தாலுமே நாங்கள் வந்து நல்லா திருப்தியாக மனநிறைவோட நல்லாவே சூப்பராகவே வந்து கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். தம்பியுமே வந்து ரொம்பவே சூப்பராக வந்து நல்லா விளையாண்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக அவர் பாட்டுக்கு தான் இருந்தார். நல்லா சாமியும் கும்பிட்டாரு. ஒவ்வொரு சாமிக்கிட்டையும் போகும்போது அங்கே வந்து நிறையா ஆஞ்சநேயர் சாமி, காலபைரவர் சாமி, அப்புறம் நாகம்மன் சாமி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு சாமிக்கிட்டையும் நாங்கள் வந்து நின்று பூஜை பண்ணும்போது அவருமே நல்லா கண்ணை மூடி சாமி கும்பிடு அப்படின்னு சொன்னால் நல்லா கேட்டுக்கிட்டு நல்லா சாமி கும்பிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் அழுவான். கோவில் இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போனால் அழுவான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வீடியோவில் ரொம்பவே சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அவன் பாட்டுக்கு தான் இருந்தான். அவனுக்கு அந்த மண்டபம் அந்த மாதிரி ஏரியாலாம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி சின்ன சின்ன வயசில், அதாவது ஒரு வயசு 1.5 வயசு அந்த டைமில் வந்து கொஞ்சம் அழுதுகிட்டு தான் இருந்தான். என்னடா எல்லா குழந்தைங்களுமே வந்து கோயிலுக்கு போனால் நல்லா இதாக தான் இருப்பாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இவன் ரொம்ப அழுறானேன்னு சொல்லி நான் ரொம்ப பயப்படுவேன் சில டைமு. இங்கேயுமே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற கோயிலுக்கு கூப்பிட்டு போனாலுமே கொஞ்சம் அப்படி தான் இருந்தான். இப்போ வந்து கொஞ்சம் அவனுக்காக தெரிய ஆரம்பிச்சது அப்படிங்கிறனால கோவிலுக்கு போனால் யானை இருக்கும், இல்லை இந்த மாதிரி மாடு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அவனுக்காகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாலே அவனே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடறான். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவன் வந்து ஓகேவாக இருக்கான் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது எனக்கு. நல்லா சாமி கும்பிட்டான், நானும் கும்பிட்டேன் அவனும் கும்பிட்டான் அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பி எனக்கு. ஸோ போன காரியம் நல்லபடியாக வந்து எங்களுக்கு திருப்திகரமாக முடிஞ்சுதுங்க. அதுதான் வந்து கண்டிப்பாக சொல்லணும். நம்ம வந்து கோவிலுக்குன்னு போனாலே கண்டிப்பாக வந்து மனநிறைவோடு தான் நம்ம வந்து திரும்புவோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாகவே அங்கேயும் நாங்கள் வந்து கும்பிட்டோம். பாருங்கள் இப்போ வந்து அவன் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான், கோவிலில் வந்து அவன் எப்படியெல்லாம் இது பண்ணான் அப்படிங்கிற கிளிப்ஸையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், நல்லாவே என்ஜாய் பண்ணார். இது ஃபுல்லாகவே கோவில் அட்மாஸ்பியர் தான். அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுனா யானை தான், அது அங்கே இருந்தது. ரொம்ப செம்ம என்ஜாய் ஆகிட்டான் அவன் வந்து. சூப்பராக வந்து அதை தொட்டு தொட்டு பார்த்து, கொஞ்சம் பயம் இருந்தது, பட் தொட்டு தொட்டு பார்த்துட்டு நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கோவிலுமே நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியர், நல்லா அமைதியாக பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா அங்கே வந்து மாடு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்து கையை காமிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தான். ஸோ ரொம்ப சூப்பராக நான் என்ஜாய் பண்ணேங்க. இப்போ தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறது இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கோமாதா பூஜையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கோமாதாவுக்கு வந்து நல்லபடியாக பூஜை நடந்து திருப்திகரமாக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். இதுதாங்க உள்ள உள்ள அந்த விஷ்ணு துர்க்கை ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல இருக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்கங்க. அதில் அங்கவஸ்திரம், அந்த புடவை எல்லாமே வந்து அம்மா கடையிலேருந்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லோரும் அமௌண்ட் போட்டு எடுத்து கொடுத்தது. ஸோ வந்து என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Thanks for your support. மேலும் மேலும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Tata, bye bye. Thank you.